ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்னோடய லைஃப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ட்ரீம் பார்த்தீங்கன்னா ஃபுல்ஃபில் ஆயிடுச்சு. என்னென்னு பார்த்தீங்கன்னா என்னோடய ஃபேமிலி எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா ஃப்ளைட்டில் கூட்டிகிட்டு வரணுங்கிறது ரொம்ப நாள் ஆசை. இதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா அம்மா, ஒய்ஃபு, மச்சன், அம்மா ஒய்ஃபோட அம்மா, மாமியார் எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா கூட்டிகிட்டு வந்துட்டேன். இந்த டைம் பார்த்தீங்கன்னா அக்காவோட ஃபேமிலி மொத்த எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா கூட்டிகிட்டு வந்தாச்சு. அது எப்படின்னு கேட்டிங்கன்னா கோயம்புத்தூரில் ஏறி மும்பை வந்தாங்க. மும்பையிலேருந்து பார்த்தீங்கன்னா நான் இப்போ பூனேயில் இருக்கிறேன். அதனால் பூனே போய் காரில் போய் கூட்டிகிட்டு வந்துட்டேன். ஆனால் அக்காவுக்கு, மாப்பிள்ளைக்கு, அம்முக்குட்டிக்கு, சௌமிக்கு எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா இதுக்கு ஃபஸ்ட் டைம் ஃப்ளைட்டு அப்படிங்கிறப்போ யோசிச்சு பாருங்கள். ஃபஸ்ட் டைம் ஃப்ளைட்டில் வர்றப்போ அது கண்டிப்பாக ஒரு டிஃப்ரெண்ட் ஃபீல் தான். இப்போது ஃபஸ்ட் டைம் பிக்கப் ஆகிறதா இருக்கட்டும், மேலே போய் அந்த மேகத்தை பார்க்குறதா இருக்கட்டும், எல்லாமே கண்டிப்பாக ஸ்பெஷலாக இருக்குது. இது எல்லாமே நீங்கள் உங்கள் ஃபேமிலிக்கு கம்பல்சரி அதை ஃபீல் பண்ண வச்சுருங்க. சின்ன வயசுலேருந்து எவ்வளோ செலவு பண்ணியிருப்போம், ஆனால் அது ஃபேமிலிக்காக பண்ணி பாருங்கள். அது கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா வே வேறு லெவல் போதை தான். நீங்களுமே இந்த மாதிரி நாங்கள்லாம் கிராமத்துலேருந்து வர்றவி தான். இந்த மாதிரி கிராமத்தில் இருந்து ஒரு அப்பா அம்மாவுக்கு ஒரு ஃப்ளைட்டு இதெல்லாம் கூட்டிகிட்டு போகிறோங்கிறதே பார்த்திங்கன்னா பெரிய விஷயம். கம்பல்சரி இதை பார்க்குற கிராமத்து ஃப்ரெண்ட்ஸோ இல்லை மிடில் கிளாஸ் ஃபேமிலி ஏழையாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, கம்பல்சரி உங்களோட பேரண்ட்ஸை கொஞ்சமாக அமௌண்ட் சேர்த்தி வச்சுனாச்சு ஃப்ளைட்டில் கூட்டிகிட்டு போயிட்டு வந்துடுங்க. அதில் அவைய பார்க்குற உலகமே பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வேறையாக இருக்குது. கண்டிப்பாக இந்த இதை ஃபீல் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நாங்கள் அப்படியே பூ மும்பையிலேருந்து பார்த்திங்கன்னா பூனே வர வழியில் பார்த்திங்கன்னா லோனாவாலா ஹில்ஸ் இருந்துச்சு. அங்கே போய் நின்று பார்த்திங்கன்னா வளைச்சி வளைச்சி ஃபோட்டோ எடுத்தாச்சு. எங்கள் ஃபேமிலியோட பார்த்திங்கன்னா நான் ரொம்ப நாள் கழிச்சு டைம் ஸ்பெண்ட் பண்ணால பார்த்திங்கன்னா அம்முக்குட்டி, மாப்பிள்ளை எல்லாத்தோடையுமே சூப்பர் சூப்பராக ஃபோட்டோ எடுத்தாச்சு. அம்முக்குட்டி அவ்வளோ என்ஜாய் பண்ணுச்சு. என்னதான் இருந்தாலும் நம்ம அக்கா பொண்ணு அப்படிங்கிறப்ப நம்ம தாய் மாமங்கிற ஒரு முறையே பார்த்திங்கன்னா கண்டிப்பாக அது வேறு லெவல் தான். அப்படிங்கிறப்ப நம்ம தாய் மாமனாக இருந்து அந்த அம்முக்குட்டி மாப்பிள்ளையெல்லாம் பார்க்குறதே பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்பெஷலு. அது இந்த மாதிரி ஃப்ளைட்லேருந்து இறங்கி வந்து அவங்க நடந்து வர்றது, அதுக்கு ஹாப்பியாக இருந்ததெல்லாம் பார்த்ததே ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த மலையிலே பார்த்திங்கன்னா ஒரு சின்ன பார்க் இருந்தது. அந்த பார்க்கில் போய் எல்லோரும் கொஞ்சம் நேரம் எக்ஸசைஸ் பண்ணி விளையாண்டுட்டு இருந்தாங்க. அதே பார்த்திங்கன்னா செம்ம என்ஜாய்மெண்ட்டாக இருந்துச்சு. மாப்பிள்ளை போட்டு ஆட்டு ஆட்டுன்னு ஆடிட்டு இருக்கிற கம்பியில் அது எப்படி செய்கிறதுனே தெரில. ஆனால் அவன் பாட்டுக்கு வளைச்சு வளைச்சு ஆடிட்டு இருந்தியான். ஆனால் அந்த பார்க்லேருந்து பார்த்திங்கன்னா கீழே பார்த்தா மும்பை ஹைவேயுமே, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு சின்ன அருவி தெரியும். அந்த இடத்துல இன்னும் ஒரு பத்து நிமிஷம் பார்த்தாவே போதும், சூப்பராக இருக்குது. நாங்கள் எல்லோரும் ரொம்ப ஃபன் பண்ணோம். அக்கா மச்சானை பார்த்தாலும் அவையும் நல்லா என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் லைட்டாக பசிக்குன்னு சொல்லிட்டு ஒரு சின்ன ஸ்நாக்ஸ் வாங்கி சாப்பிட்டு சரி வீட்டுக்கு போகலான்னு கிளம்பியாச்சு. இந்த மாதிரி நீங்கள் ஃபேமிலியோட எங்கேயாச்சும் ட்ரிப் போயிருந்தீங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். கம்பல்சரி உங்களோட ஃபேமிலி யாராச்சும் ஃப்ளைட்டில் கூட்டிகிட்டு போகணும்னு இந்த வீடியோ பார்த்து உங்களுக்கு திங்க் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக thanks சொல்லிட்டு போங்க. Okay friends, bye.
குழந்தை சிக்கிக்கிச்சு சிக்கிக்கிச்சு.